வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலின் போது இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையராக வேலை பார்த்து கொண்டிருந்த ராஜீவ் குமார் என்று சொல்லக்கூடிய நபரை நாம் மறந்துவிட முடியாது. அந்த ராஜீவ் குமார் இந்திய நாட்டை விட்டு ஓடி இருக்கிறார் என்று பத்திரிகைகளில் செய்தி வெளியாகி இருக்கிறது. அவர் எங்க ஓடி இருக்கார் அப்படின்னா, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மால்டா என்ற இடத்தில் அவர் ஓடி ஒளிந்திருக்கிறார் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய ஃபேமிலியை உடனடியாக ஊடகங்கள் போய் சந்திக்கிறாங்க. அதற்கு அவர்கள் சொன்னாரா, அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு. ஆனால் ஊடகங்கள் கேட்கின்றன அவர் எங்கே என்று. யாரிடமும் பதில் இல்லை. ராஜீவ் குமார் இந்தியாவை விட்டு ஓடி இருக்கிறார் என்றால் அவரை மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களின் வழியாக, விமானத்தின் மூலமாக யார் அவரை கடத்தியது அல்லது யார் அவரை தப்பிக்க விட்டது அப்படிங்கிற கேள்வியை இந்திய மக்கள் இன்றைக்கு மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. இதே ராஜீவ் குமார் என்று சொல்லக்கூடிய நபர் நம்முடைய ராகுல் காந்தி உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் தேர்தலில் மோசடி நடக்குதுங்க அப்படிங்கிற கேள்வியை பல முறை கேட்கும் போது, நீங்க வந்து எங்களுக்கு டிஜிட்டல் ஆதாரங்களை கொடுங்கள் என்று கேட்கும் போது எப்படியெல்லாம் நக்கலாக பேசினார் அன்றைக்கு அப்படிங்கிற வீடியோ ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு. அதை முதல்ல நீங்க பாருங்க.
अगर आठ घंटे भी रोज देखेगा तो छत्तीस सौ साल लगेंगे उसको देखने में। Three thousand six hundred years he will take to see. Why does he want it?
Rajiv Kumar சொல்றாரு, நாங்க கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறோம், ஆனால் அதை இவர்கள் சரிபார்க்கிறார்கள் என்றால் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வீதம் ஏறத்தாழ மூவாயிரம் வருடங்களாகும் எல்லாவற்றையும் சரிபார்ப்பதற்கு என்று ஏளனத்தோடு நக்கலடித்து சொல்கிறார். ஆனால் ராகுல் காந்தி விடுவாரா? ராகுல் காந்தி இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவரு இந்தாப்பா நீ செஞ்சிருக்கிற, நீ மோடிக்காகவும் அமித்ஷாவிற்காகவும் ஆர்எஸ்எஸ்க்காகவும் நீ இதை இதெல்லாம் செஞ்சிருக்கிற, இதோ இந்த ஆதாரம் இருக்கு, கொடுக்க மாட்டேன்னு சொன்னியாமே, இதோ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், டிஜிட்டல் ஆதாரங்களை கொடுத்தால் மூன்று மணி நேரத்தில் மோடியும் தேர்தல் ஆணையமும் செய்திருக்கக்கூடிய மோசடிகளை இந்தியா முழுவதும் ராகுல் காந்தியால் அம்பலப்படுத்த முடியும். ஆனால் கொடுக்க பயப்படுகிறார்கள். பயப்படுகிறார்கள் என்ன, இப்ப அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. இந்த ராஜீவ்குமார் என்று சொல்லக்கூடிய நபர் எங்க இருக்காருன்னே யாருக்கும் தெரியல. அது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு தெரியும், பணி முடிந்து, தேர்தல் பணிக்காலம் முடிந்து கடைசியா அவர் பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொன்னாரு? நான் ரொம்ப அழுத்தத்துலலாம் இருக்கிறேன், நான் வந்து இனிமேல ஓய்வு எடுக்க போறேன், நான் இனிமேல நிம்மதியா இமயமலைக்கு போக போறேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் நம்ம மறந்துட முடியாது. சரி, இப்போ தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நடத்திய, அதற்கு பிறகான சட்டமன்ற தேர்தல் நடத்திய ராஜீவ்குமார் இந்தியாவை விட்டு தப்பி ஓடி இருக்கிறார் என்று ஊடகங்கள் செய்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ராகுல் காந்தியும் எதிர்க்கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களும் மோடியை பார்த்து, தேர்தல் ஆணையத்தை பார்த்து மற்றொரு கேள்வியை கேட்கிறார்கள். என்ன தெரியுமா? வாரணாசியினுடைய வாரணாசி தொகுதியில் மோடி வெற்றி பெற்றார் அல்லவா? மூன்று ரவுண்டுகள் பின்தங்கிய நிலையில் நான்காவது ரவுண்டிலிருந்து திடுப்பு திடுப்புன்னு மோடி வெற்றி பெற்ற காட்சியை பார்த்தோம் அல்லவா? அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை வெளியிட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, வெளியிட வேண்டும், வாரணாசி தொகுதியினுடைய வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மோடி விரைவில் வாரணாசி தொகுதியில் வெற்றி பெற்றது செல்லாது என்கிற தலைப்புச் செய்திகள் ஊடகங்களில் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட், எண்ணப்படுகின்றன பாஜகவினுடைய நாட்கள். கூடுதலாக இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பீகார்ல ஒரு அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது பழைய செய்தி இல்லையா? இப்ப ராஜீவ்குமாரை பத்தி சொல்லும்போது நீங்க இன்னொரு செய்தியை நீங்க இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இது தொடர்பான செய்தியானதெல்லாம் அதை பேசிடணும். ஒரு தனி விமானத்துல பாஜக அமைச்சர்கள் மட்டும் பயணம் செய்யக்கூடிய தனி விமானத்துல தேர்தல் ஆணையர் கூடவே பறந்து சென்று வெளியில இறங்கக்கூடிய காட்சி, அது தொடர்பான வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருப்பதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் தான் காரசாரமான விவாதம் உச்ச நீதிமன்றத்தில் எழுந்திருக்கிறது. அது என்ன? அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் குறித்தான ஒரு மிகப்பெரிய விவாதம் இல்லையா? அதில் ரொம்ப முக்கியமாக அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய பட்டியலில் அப்பா அம்மா பேரே கிடையாது. பிஜேபிக்கார ஆட்சியில் இங்கே வந்து அப்பா அம்மா இல்லாமலே குழந்தை பிறக்கக்கூடிய, குழந்தை பிறக்கும் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பார்க்க வேண்டியிருக்கு. நேற்றைக்கு ராகுல் காந்தி இறந்து போனவர்களுடன் டீ சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. இப்போ அப்பா அம்மா இல்லாதவர்களெல்லாம் இந்தியாவில் வந்து பிறந்து வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, அப்பா அம்மா இல்லாமலேயே பிறந்திருக்கிறார்கள் என்கிற காட்சியெல்லாம் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு செய்திருக்கிறது. இதெல்லாம் பார்த்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மிகப்பெரிய கொதிநிலைக்கு போயிருக்கிறார்கள். நேற்று நடந்த மிக முக்கியமான விவாதம் என்ன தெரியுமா? எத்தனை வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டன அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திரிவேதி என்ன சொல்றார் அப்படின்னா, அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் எல்லாம் நீக்கம் செய்யப்படலைங்க, இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் உயிரிழந்ததால் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் உயிருடன் இருப்பவர்களில் மரணமடைந்து விட்டதாக நீக்கப்பட்டிருந்தால் அவர்கள் தேர்தல் அதிகாரிகளை சந்தித்து சரி செய்து கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள். பார்க்கிறீர்களா பதட்டம் எந்த அளவுக்கு போகுது, பயம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு பார்க்குறீங்களா? உடனடியாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னார் தெரியுமா? இதை ஒருபோதும் ஏற்க முடியாது.
நாங்கள் கேட்பது அதிக வெளிப்படை தன்மையுடன் முழு தகவல்களையும் இணையதளத்தில் வெளியிட வேண்டும். மக்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளங்களுக்கு சென்று தங்கள் பெயர்கள் உள்ளதா என்பதை சரிபார்க்கும் வகையில் இருக்க வேண்டும். நாங்கள் இந்த இணையதளத்திற்கு சென்றால் எங்களது பெயர் எளிதாக சோதனை செய்யும்படி இருக்க வேண்டும். இந்த பட்டியல் வாக்காளர் அடையாள எண்களை பயன்படுத்தி தேடக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, பீகாரில் நீக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படக்கூடிய அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களுடைய விவரங்கள் மூன்று நாட்களில் வெளியிட வேண்டும். அதுவும் மாவட்ட வாரியாக எத்தனை பேர்களை நீங்கள் நீக்கம் செய்திருக்கிறீர்கள் என்கிற முழு தகவல்களையும் எனக்கு வெளியிட்டாக வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறார். உடனடியாக ராகேஷ் திரிவேதி தேர்தல் ஆணையத்தின் சார்பாக வாதிடக்கூடிய வழக்கறிஞர் சொன்னார், நாங்கள் கண்டிப்பா மூன்று நாளைக்குள்ள நாங்கள் கொடுத்துடுறோம். அடுத்ததாக தேர்தல் ஆணையம் சொல்லுது, ஆதார் அட்டையெல்லாம் செல்லாதுன்னு சொல்லாத, ஆதார் அட்டையோட வரக்கூடியவனுடைய பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் இணைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க சார்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான செய்தி. ஆனால் நமக்கு தெரியுது, மோடியினுடைய ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன. பாஜக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படக்கூடிய நாள் வெகு தொலைவில் என்பதெல்லாம் தெரியுது. இந்த நேரத்தில் வேற சில பல செய்திகள் வந்து அதெல்லாம் நம்மளை பதைபதைக்க வைக்குது. என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு கீழே மகாதேவ் டெம்பிள் இருக்கு, மகாதேவனுடைய கோயில் இருக்கு அப்படின்னு சங்க பரிவாரங்கள் சொல்லக்கூடிய வீடியோ இன்றைக்கு வைரலாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், இதுல முடிவெடுக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு எந்த கோர்ட்ல பால் இருக்கு அப்படின்னா ஹை சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. சுப்ரீம் கோர்ட் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வாரணாசியில் மோடியினுடைய வெற்றி செல்லாது என்று சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் வெற்றி செல்லாது என்று சொல்லலாம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி, இது செய்யவே நடக்காது, நீதிபதிகளுடைய தலைமையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லலாம். அப்படி சொல்லால் என்ன நடக்கும்? அப்போ அதை திசை திருப்புவதற்கு வேற வழிகள் என்ன? இதோ சுப்ரீம் கோர்ட்டு கீழே கோயில் இருக்குன்னு சங்க பரிவாரங்கள், ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்கள் சொல்லக்கூடிய வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது. போதாக்குறைக்கு உத்தரப்பிரதேசத்துல ஒரு புகழ்பெற்ற மசூதி, அது ஒரு இந்து கோயில்னு சொல்லி அங்க போய் தாக்குதல் நடத்தக்கூடிய வீடியோ எல்லாம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாம் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா இவர்கள் வெற்றி பெறுவதற்காக, இவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வேணுமானாலும் பண்ணுவானுங்க, என்ன வேணுமானாலும் பண்ணுவானுங்க. அதுதான் இவர்கள். அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்திய மக்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.